ನಮ್ಮಪ್ಪ ಸರಿಯಿಲ್ಲ, நீ அந்த மாதிரி வச்சிருந்தேக்க நீ என்னத்துக்கு இப்படி ஆடுவ?
ம்
அந்த ஆள் இப்போ ரெண்டு ரெண்டு வச்சிருந்தேக்க சரி போறேன்.
சரி சரி அக்கா, அவர் அப்பாட்ட சண்டை கிண்ட போடாதுக்கா.
என்ன சரி சண்டை போடுற
அவரே உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவர்கிட்ட அடிச்சு பிடிச்சிட்டு போட்டு விடாக்கா
நீ? என்ன நீ என்னத்துக்கு இப்படி ஒழித்திக்கிறா? நாலு புருஷக்கா இதா அவனை ரெண்டேட்டு வருஷத்துக்கு சரியா சரி போறா.
ப்ளீஸ்க்கா.
என்ன ப்ளீஸ் எல்லாம் சொல்லித்தக்கிற நீ?
யோ மாமா, என்ன மாமா ரெண்டு பச்சைக்கிளியை வளர்த்துருக்க, இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லையா நீ?
உன்னை மாரி புறம் முள்ளிட்டு சொல்லியிருந்தா போன மாரி கைவிட்டு போயிருப்படா.
யோ அதெல்லாம் விடு மாமா, இளைய மாவளை விடு மாமா.
ஆ
உன் உன் பெரிய மாவை இருக்கு பாரு, ம் சூப்பராக இருக்கா மாமா.
என்னது? ம் இருக்கு இருக்குண்டா உனக்கு. பொண்ணுக்கிட்ட தொடப்பு கட்டை கொடுத்து அடிக்க சொல்கிறேன். ஆ
அம்மா பேசாமல் எனக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சிரியா?
உனக்கு என்னடா கல்யாணம்?
அம்மா என்ன மாமா சூப்பராக இருக்கா மாமா பெரிய பொண்ணு.
ம் என் முன்னாலே என் பொண்ணை பற்றி சூப்பராக இருக்கிறேன் நிறையா. ஏண்டா?
என்ன மாமா சொல்லக்கூடாதா?
ஆ அது எப்படி சொல்லலாம் நீ?
சொல்லக்கூடாதா? ஆ யோ மாமா என்ன விடியா, உனக்கு கைது கழுத வயசு ஆகுது, உனக்கு என்ன மேக்கப் ஒரு கேடா?
ஆ
ஆ
டேய், இன்னொரு கல்யாணம் பண்ணுறது தான்டா ஆயிட பண்ணிட்டு இருக்கிறேன். ஆ ஆ அது நீ அவன் அங்கே வேற எங்கேயாச்சும் போய் பாரு.
ஐயா நீயே ஒரு கல்யாணம் பண்ணும்போது நான் நான் ஏன் பண்ணக்கூடாது?
என் பொண்ணு கேட்குற ஏன் மூஞ்சில் ச ச சந்தனத்தை பூச்சிருக்கிறேன் இல்லைன்னா வச்சுக்கான் கை விட்டு பலார் பலார்னு அடிப்பான்.
ஆ நான் அப்படி தான் கேட்பேன். உன்னால் உன்னால் என்ன பண்ண பண்ணிக்க, என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
ஆ காலமுக்குடா பிடிச்ச.
நான் உன் பொண்ணை பெரிய பொண்ணை தூக்க போகிறேன், உன் பெரிய பொண்ணை தூக்க போகிறேன் பாரு
ஆ என் பெரிய பொண்ணுக்கு கிராத்தெல்லாம் தெரியும்.
சரியா?
ஆ பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு தான் ஏமாந்துட்டேன்.
அப்போ பாரு என்ன என்ன நடக்க போகுதுன்னு. ம்
பெரிய பொண்ணுலாம் ஏமா தைரியமாக வள வளர்த்து வச்சுருக்கிறேன் தெரியுமா?
மாமா ரெண்டு பொண்ணு வராங்கய்யா. யோ
ஏன் எந்த பொண்ணுங்க? ரெண்டு பொண்ணு என் மூணுல வருதா?
ஆமாய்யா, ஓ நான் இப்போ கிளம்புறேன்.
ஆ ஏய் மருமனை போவாத, இங்கே இரு.
யோ
என்னடா நீங்க அங்க வச்சிருந்து செருப்போ இல்லவா? இங்க வந்த என்னடா வந்த நீ?
வேணாம் வேணாம் நான் விடு விடுங்க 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 வரேன் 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 விடுங்க விடுங்க.
அக்கா விடுக்கா அக்கா விடுக்கா விடுக்கா அக்கா விடுக்கா
ನಿಂಗೆ ಅರಿವಿದೆಯಾ ನಿಂಕು? இந்த வயசுல இந்த மேக்கப் என்னடாயா? தூ, ನಿಂಕ ನಿಂದ ಜನ್ಮமா
விடுக்கா வாங்க.
என்ன பவடி இந்த இந்த அப்பனுக்கு இந்த வயசுல மேக்கப் அகத்தேனா?
யாரும்மா நீ பெரிய பொண்ணா பேசுறது?
ನನకు ಅಪ್ಪ ಅಂತ ಹೇಳಿದ್ರಕ್ಕೆ வெக்கமா இருக்குது.
ஏம்மா
இந்த மேக்கப் என்னதுக்கு உனக்கு?
இன்னொரு சித்தி வரப்போகுது.
என்ன ஒரு சித்தி? தூ, மூதேவி அவோத்தி.
ம் ஆமாம்.
வாங்க, முடியாம இருக்க வாங்க.
ஏய் மூಡ್ರಿ.
ம் ஏம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கங்க பழக்கத்து வேற. என்னம்மா இதுக்கெல்லாம் போய் திட்டிக்கிட்டு இருக்கிறா? அவன் அவன் சாவ போகிறானோ அன்னைக்கே மேக்கப் போடுறான். நான் இந்த வயசில் மேக்கப் போட்டேன்னாம்மா?
ஆ பாவங்கக்கா விடுக்கா.
ஆ ஏம்மா
என்னடி மே பாவா, நின்ನೆ வச்சுடுவேன்.
ம்
நான் பேசுறேன்ல, நீ என்ன பேசுற? சைலண்ட் ஆயிரு.
பாவங்கக்கா உடம்பு சரியில்லாம இருக்காருக்கா.
என்ன உடம்பு சரியில்லை? என் உடம்பு சரியாதுன்னு மேக்கப் போட்டு இருக்கிறாங்க. போய் சாவு.
என்னம்மா கல்யாணம் பண்ணாலும் இருக்கிறேன் போய் சாவ சொல்கிற?
என்னத்துக்கு கண்ணாலமோ ஒரு அம்மா போயிடும் மேலுக்கு.
ம் ம் ஆ ம்
இன்னும் சித்தி வரலா? வரட்டு வரட்டு, நான் பாத்துக்கிறேன்.
அது இன்னொரு புது சித்தி வருக்காம்ல, அது யாரு?
அப்புறம் நீ எல்லாம் க்ளூ இது நினக்கெல்லாம் தெரியும், ನನಗೆಲ್ಲ தெரியும். நீ ஒரு பேசி வழி சொன்னில்ல நீ. ஆமாவா?
என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுங்க போல நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு.
அப்புறம் எனக்கு நீங்க எல்லாம் ஒண்ணு, நானே வேற.
ம்
அல்ல நடி சொல்லுடி சொன்ன.
அண்ணா இல்லக்கா, என்னக்கா நீ
நான் நானே நானே கேட்க இருக்கிறேன். ஒரு பேசுற மாதிரி சொல்ல நீ நீங்க அப்பா க கல்யாணம் பண்ணிக்கிறேன் பா, தாலி எனக்கு கொடு கொடுக்குறியா? அப்படியே ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுடு.
பேசுற?
நான் அப்படிதான் பேசுறேன்.
என்னம்மா இதுக்கு போய் சண்டை அடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நீங்க எல்லாம் ஒண்ணே, நானே வேற.
இல்லைம்மா, நீ ஒன்று தாம்மா.
என்ன இல்லையா?
நான் ஐயப்பாவான தங்கச்சின்னு பாக்குறேன். நாங்க அக்காவுக்கு நான் சுள் சொல்றேன். நீ
என்ன இல்லையா?
சேர்க்கறதெல்லாம் தொப்பு சேர்த்துட்டு என்னக்கா சேர்க்கிறேன்னு சொல்லிட்டுக்கிறியா? அந்த புல்லட் நான் எங்கிருந்தா இப்ப பார்த்துக்கு இங்க உட்காந்துக்கிறா.
மா பெருப்புலா,
ஆ எல்லாம் சொல்லு.
உன்னை பொண்ணு கேட்குறாம்மா அந்த புல்லாட்டு நாயே.
செருப்பியா வடி நாயினே.
ம் ம் என்கிட்ட அசாத கை கால் அமுக்கி விட்டுக்கிட்டு நைஸ் பண்ணி பொண்ணு கேட்குறாம்மா உன்னை. நான் அவனை கட்டிக்கிறேன். தலைலாம் சுற்றுது. ஏன் ஆமாம், அதுக்குன்னு இப்படி அடிப்பாங்க, என்ன வலி வலிக்குது.
நீ எத்தி அப்பானா? வேற அப்பா மேடா நீ?
அப்புறம் அப்பன் இல்லாத யாரு?
அப்பா இல்லடா, நீ నాకు மாமா பையடா நீ.
நான் உனக்கு கல்யாணம் பண்ணி சொல்கிறதுக்கு மாமா பையனானா? சரி தனியாக இருக்கிறியா, சரி உனக்கு அவனை பிடிச்சி வச்சிடலான்னு.
நீ மனுஷனடா?
நான் இப்போ என்ன தப்பு பண்ணேன் மனுஷனடான்னு கேட்குறேன். சொல்லுமா.
கல்யாணம் பண்ணின்னு சொல்ற?
அதெல்லாம் தப்பான முடியாது.
ಅವನು ಮುಂಜೆನ ನನ್ನ ಮುಂಜೆನ, ಅವನ್ ರೇಂಜೇನ ನನ್ ರೇಂಜೇನ, ಅವನ್ ದೇವಂಗಿ ನಾನ್ ದೇವತೆಡಾ.
ம் ஏன் அவன் நல்ல பையன் தானே.
அதுக்கு எதுக்கு
அதுக்குன்னு ரெண்டு பேர்த்து ஒரு சரிசமமாக வச்சு பார்ப்பாங்க.
ஆமா.
ஒன்று அப்படி தான் இருக்கும், ஒன்று இப்படி தான் இருக்கும். அப்படி தான் பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. ரெண்டும் அழகாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. சரி வயசு வயசு ஆகிட்டே போகுது, சரி ஒரு காலகட்டத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஒரு இதாக இருக்குது.
ஏய், அவனுக்கு அறிவு இருக்காயா?
ஏமா
ம், யார் கல்யாணம் முடிச்சிருக்க?
அவனுக்கு தான் அந்த புல்லாட்டு பையனுக்கு.
நீ ஏண்டி பேசுற? ரெண்டு புருஷ, ஒன்னல்ல மூணல்ல, ரெண்டு புருஷ. வாய் முடி சைலண்டா இருக்கணும். ஏய் லூஸ் கருவா, நான் இங்கே இருக்கேன். என்ன அத்தை சேசக்கு இப்ப எங்க தொல்லுடுவேன்.
நீங்கள் அந்த வீட்லயே இருங்கப்பா, நான் இந்த வீட்டில் இருக்கிறேன்.
எந்த வீட்டுல?
அந்த ஊரில் இருந்தீங்களா? அங்கேயே இருந்தீங்க.
வயசு சித்தி ஒரு கேடு. ஓ ஏந்திரோ நீ போய் கக்க சொல்லுடா.
என்ன ஒரு அப்பன்னு ஒரு மதிப்பே இல்லையா? கக்கூஸ் பைக்கெல்லாம் கை சொல்கிற
கழுட நாய்.
விட்டா அடிச்சு விடுவா போல வேற.
ஆமா கழுட அப்பா, நல்ல கழு கழுட கழுதே. ஏய் என்ன கக்கஸ் கழு இல்லடா நீ?
உன் வேலை இருக்கலாம், நான் வேலை விட்டா செய்ய மாட்டேன். ஏன் சார் இப்படி தான் நான் இருப்பேன்.
பா, சும்மா இருவேன்பா.
கம்முனுமா, வந்தியா பாத்தியா ஒரு வேலை சாப்பிட்டியா போய்கிட்டே இருக்கணும். அதான் தான் உன் முகத்துல முழிக்காம இருந்த மனாலா.
என்ன ஓவர பேசுற?
புரியுதா? என்ன ஓவரா? நானா பேசுகிற ஓவரா? நீ தான் பேசுகிற ஓவரா?
நான் ஓவர் தான் பேசுறேனா?
ஆமாம், அடிச்சிருவியா?
அடிச்சிடுவேன். இந்த மேலுக்கு இந்த வீட்டுல இருக்குவானா நீ?
அக்கா வேணாக்கா. ஏக்கா, இப்ப ரொம்ப நாள் கழிச்சு எங்க அக்கா அப்பதான் வந்திருக்கு. ஆ, அடுத்து நீ சண்டை
இந்த மேலுக்கு நீ இந்த வீட்டுக்கு வராத, சண்டை வச்சுக்காடாத.
வந்து வந்துச்சுன்னா அது வந்து தானே. இங்கே அங்கே பையெல்லாம் தூக்கி எப்படி வெளிக்கிடாச்சு ஏன் துணியா?
ஆமா, நீ வந்தால கலவரத்தா?
நான் நான் என்ன களை வாட்டினேன்? அந்த பிள்ளை தான் வந்து களை வாட்டின தண்ணி.
வெளிச்சிடு நாய்.
அக்கா அக்கா விடுக்கா.